தயிர் ஊறுகாய் சைட்டாக வைக்கிறேன்னு தொட்டு தொட்டு சாப்பிடணும். எனக்கு வைக்கிறதா?
வெங்காயம் குழம்பு வச்சிங்க பிரண்டலா போய் நிற்குது.
அது பத்தி எடுத்து நான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அணுவண வேண்டிக் கொள்கிறோம். வேலை செய்து கொண்டு இருந்த என்ன இப்போ இழுத்து பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறார். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வாங்கணும்னு சொல்லி நான் டிசைன் பண்ணி கொண்டு வந்தேன் ஸ்டிக்கர். காலமே வந்து அகல்மையான நாட்களை கொண்டு விட்டு வந்து இருந்தேன்னா இன்னும் விளம்பே இல்லை. ஒரு இடைக்கு ஒரு ஆட்டோ ஓட்டம் ஓடி போட்டு வந்து திரும்ப டிசைன் பண்ணி கொண்டு இருக்கிறேன். புது டிசைன் கொஞ்சம் செய்து கொண்டிருக்கிறேன். வந்து சமைக்க போகிறேன், வீடியோ எடுங்கன்னு சொல்லி வந்தாலும் இன்றைக்கு என்ன சமையல் அதுவோ என்ன சொல்ல போகிறோம்னா, இன்றைக்கு நிறைய நாளுக்கு பூரா வீட்டில் சமைச்சு சாப்பிட போகிறோம். கனகாலம் வந்து அந்த சமைச்சு வடிவாக சாப்பிடவே இல்லை. அது அப்படியே காணொலியிலும் போடுறதுல தானே ரோம் வந்து சமைக்கவும் இல்லை. கோயில் அப்படி இப்படி கன சொல்லு அப்படியே பிஸியாக இருந்து கொண்டு வந்த நாங்கள் சமைக்கிறது சும்மா ஒரு சரி சோறு, அந்த என்ன சொல்கிற மரக்கறி பொங்கல், அப்படியே இல்லாட்டி குழல் புட்டு அப்படி மாறி மாறி சமைச்சு சாப்பிட்டு கொண்டு வந்தபடியால் காணொலிகள் ஒன்றுமே போடையெல்லாம் போயிட்டுது. இன்றைக்கு வந்து என்ன சமையல் செய்ய போறீங்க? இந்த தடல் சமையல் நடக்க போகல.
இன்றைக்கு இல்லை இல்லை, தடபுடலாம் அங்கே மிரக்க அது கடையில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் தான் கிடந்தது.
அவ்வளோத்துக்கு அப்படி இல்லையே, இல்லை கணக்கு அதை வாங்கி வச்சுக்க மைக்கிழக்கு.
சோயா மீட்டு, முருங்கைக்காய், பருப்பு, வாழைக்காய் பொரியல்.
ம் ம்
இன்றைக்கு கொஞ்சம் புதுசாக வடகம் பொரிக்க போகிறோம். வடகம் பொரி.
வடகம் அது நான் தான் இப்போ வாங்கி வச்சேன். ஒரு ஐயா வந்து பனங்கட்டியும் வடகம் நடுவாக கொண்டு வரவர். உள்ளுக்கு இருக்க கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டு என்னடா சத்தத்தை காலையில் வந்தால் 100 ரூபா கடைக்கு போயிட்டு நான் தான் வந்தால் வடகம் பனங்கட்டியும் இருக்கின்றார். பனங்கட்டி தேவைப்படான்னு சொல்லிட்டு வடகம் 2 பேக்கெட் வாங்கினா அது பொறிக்கலாம். ஊறுகாய் இருக்குது, தயிர் வாங்கலாம். பார்ப்போம்.
ஆனால் நான் முருங்கையில போகிற வறுக்க வந்து போய் இப்போ ஒற்றை கையால் முறிச்சு கொண்டு வந்தேன்னா நான் முருங்கையில சரியாக கவனிக்கையில இந்த கையெல்லாம் கடிச்சிட்டு
மசுக்குட்டி கடிச்சு போய் கிடக்கு. இங்கே வரும் காலுக்கு
ஃபுல்லாக கை கடிச்சிட்டுது. அப்போ வந்து எல்லாம் ஆனால் நாங்கள் கொண்டு வந்து வெளியில வச்சு போட்டு என்ன கை கடிக்குதுன்னு சொல்லி பார்த்தா கடிச்சு.
முருங்கையிலேயே பார்க்காம கிடக்குவா.
அப்போ முருங்கையில எல்லாம் கொண்டு எறிஞ்சிட்டேன். முருங்கையில வறுக்கையில் அது என்னன்னா ரோட்டில் இன்றைக்கு இந்த கரண்ட் இது வெட்டுறேன்னு சொல்லி எல்லா இடம் பட்டி வெட்டி போட்டாங்க. அப்போ அதில் ரெண்டு இடத்த பிடிங்கினாதான் ஒரு இடத்த எங்கேயோ சரி இல்லாம வந்துட்டுது. அப்போ நான் ஃபுல்லாகவே பாவிக்கையில். குத்தரிசி வந்து நிறைய நேரம் செல்லும் அவை உங்களுக்கே தெரியும்.
புத்தரிசி
அது எனக்கு கேஸில் போட்டிருந்தா முடிஞ்சிடும். அந்த ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் இந்த அரிசி. நான் என்ன செய்தேன்னு சொன்னா உளிய மூட்டை முன்ன அரிசியை கழுவி ஒரு அரை மணித்தியாலத்துக்கு ஊற வச்சு விட்டேன். குத்தரிசியை ஊற வச்சு போட்டு அரிசியை போட்டால் டக்குண்டு அவியுது. போட்டு இப்போ அரை மணித்தியாலம் தான் இது, ஆனால் அரிசி அவிஞ்சு கொண்டு வந்துடுது. ஊறினோன்னா கொஞ்சம் கழுவி ஊறினோன்னா கொஞ்சம் அந்த அவிகிற தன்மைக்கு வந்துடுது. இல்லாட்டி ஒன்றரை மணித்தியாலம் கேஸ் ஒரு சொன்னா சரி கதை இல்லை.
இதில் பால் காய்ச்சுது நூறு.
இது பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்குது.
ஆ பருப்பு
பருப்பு அவிஞ்சிருக்கு. இந்த ஆடையை கிள்ளணும் முதல் ஆடை பொங்கி ஊற்றி விட்டுரும். இது அதான் இந்த கசப்பு தன்மை வாரு ஒரு மாதிரி இருக்கும். பருப்பு மனம் மனம் கசக்காத ஒரு மனம் பெறும். இதை வெட்டிடணும் வேண்டாம். பருப்பு அவிய வச்சுட்டேன். அவிஞ்சு வர்ற கடையில இதை வெட்டி அதுக்கு போட்டுடலாம்.
அகல்வியனே 11:30க்கு ஏற்றணும். அப்புறம் இன்னொரு சிவாமதி 11:30.
ரெண்டு பேரையும் ஒரே நேரம் தெரியல.
இல்லை, அதான் நான் யாரும் ஒரு ஆளை முன்னுக்கு ஏற்றி போட்டு நானே வலிக்கிட்டு வருமா. இப்போ நீங்கள் போய் அவை என்ன கூட்ட போகணும் இல்லை, தெரியாதாக்கள் போயிடலாம். சோயா மீட்டை போட்டுட்டு சுடுதண்ணியை விட்டு நல்லா குட்டி குட்டி சோயா மீட்டு. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சோயா மீட்டு விருப்பம் கூட. பருப்பு அவிஞ்சிட்டு கொஞ்சம் உள்ளியை தட்டுவோம். சீரகம் உள்ளி சீரகம்லாம் இடிச்சு தான் போடணும். நான் சீரக தூள் வச்சுக்கிறேன், அதில் உள்ளியை மட்டும் பிடிப்பேன். பருப்பு அவிஞ்ச நேரம் இதில் சோயா மீட்டை வைப்போம். பருப்பு வத்தட்டுக்கும் இந்த சோயா மீட்டை வைப்போம். சட்டி சூடாயிடுது. வதக்குறதுக்கு தேங்காய் எண்ணெய். எண்ணெய் கொதிச்சிட்டுது. உருளைக்கிழங்க வதக்குவோம். முதல்ல உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது. ஒரு தக்காளி பழத்தையும் சேர்ப்போம். தக்காளியோட சேர்த்து சோயா மீட்டையும் போடுவோம். தக்காளி சொட்டு வதங்கிட்டு அதோட சோயா மீட்டை போடுவோம். இல்லாட்டி அந்த சக்கு சக்குன்னு கடி வேணும். இதெல்லாம் சொட்டா அப்படி இருக்கும். சுடுதண்ணியில் போடுறோம், இல்லாட்டி கஞ்சியில் போடலாம். எனக்கு தர்பூசணியும் பிடிக்காது, கொய்யாக்காயும் அவ்வளோண்டு பிடிக்காது. ஆனால் இதில் ரெண்டு நெடுகளும் உதவ வேண்டியதுதான் இவையே சாப்பிடணும். மூணு பேரும் ஏன்னா வேண்டாம்.
இதை சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஒரு கடி கடி அப்படி தூளோட சாப்பிடு பார்த்து சொல்லுவோம். பிடிக்காது பிடிக்காதுன்னா சரி. எப்படி இருக்கு?
கொய்யாக்காய் நல்லா இருக்கும், ஆனால் தர்பூசணி எனக்கு பிடிக்கும்.
ஆ
நான் சாப்பிட அந்த மனம் எனக்கு ஒத்தே வருது இல்லை. அகல் சரியால வந்து நடக்குது. அகலுக்கு தர்பூசணின்னா சரியான
இப்போ வேறு சாப்பிட்ற காட்டுவோம். அசாத்து.
ஆ கொட்டாங்க. உங்க தூளுக்கு எப்படி கை வைக்கிறீங்களா? அகல்
ம்
தர்பூசணி சாப்பிடுவோம். என்னது
புளிக்கும்.
இருக்கிற வடிய பாருங்க.
நேற்று நான் பாதி சாப்பிட்டு பாதியை
ஆனால் அவ்வளோ நல்லது இல்லை.
என்னதான் உதாரண நீர் சத்து. மீட்டு கறி சரி ரெடி ஆயிட்டு. அடுத்தது வந்து முருங்கங்காய் குழம்பு அது வைப்போம்.
நான் பசியில் கொய்யா காயும் தர்பூசணியும் சாப்பிட்டு நிற்கிறேன்.
பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதில் நீ சாப்பிட்டே முடியல.
ஆனால் பசியில் சாப்பிட அப்புறம் என்ன சோறு சாப்பிடுவீங்க?
அது நீ 1 மணிக்கு தானே சாப்பாடு?
இப்போ என்ன நேரம்?
12 மணி. முழு சோயா வாங்கி வெட்டி வச்சிருக்கலாம்.
பெருசு இல்லை, அதுதான் கிடந்து நான் இதை பண்ண சின்னதான் நல்லா இருக்கு. தேங்காய் எண்ணெய்.
என்ன இது? முருங்கைக்காய் உருளைக்கிழங்குமே குழம்பு.
குழம்பு.
இதை என்ன சொல்கிற?
சோயா விட்டு உருளைக்கிழங்கு கறி, முருங்கைக்காய் குழம்பு. புளிக்கறிடம் செய்வாருங்க, அரைவாசி கொஞ்சம் கறிடம் சீவினா காணும்.
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கணக்கா செய்வாருங்க, ஏன்னா நிறைய அநியாயமாக போயிடும். அரைவாசிக்க வைங்க, சாம்பாரில் போடலாம், இல்லை நாளைக்கு எடுக்கலாம்.
காணுமே.
சரி, கொஞ்சம் திருவுங்க, கொஞ்சம் திருவுங்க. என்னங்க அதில் கொஞ்சம் இதுக்கு ஐஸ் வைக்கிறான். வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகா வெட்டி வச்சது அப்படியே போடும். வெள்ளைப்பூடு, இதோட வந்து முருங்கைக்காயும் சேர்த்து விடுவோம். நிறைய நாளாக
என்ன நிறைய நாளாக நின்றுட்டு
நம்மளை விட சமைச்சு சாப்பிடையில இந்த சமைச்சு சாப்பிட்றது திருப்தி என்று. ஆனால் கதை பேச்சே இல்லாமல் வாழைக்காய் விட்டுருக்கு.
நீங்கள் வீடியோ எடுக்கிற என்ன தெரியல, தெரிஞ்சால் நான் பார்க்குறேன். மசுக்கடா வந்து எடுக்கிறீங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள்.
அள்ளி கொட்டுங்கோ எல்லாத்தையும்.
ஏன் எனக்கு தெரியாது, வாழைக்காய்க்கு நீர் போடுற நீரை போட. ஓகே, மஞ்சள் தூளுக்கு உப்புத்தூள்.
எல்லாத்தையும் போட்டு கலப்போம்.
கலந்து வைங்க கொஞ்சம் நேரம் ஊறட்டுக்கும். கறி சமைச்சிட்டு பொரிப்போம்.
ம், இதுக்கு வாங்க கரைச்சம்பளுக்கு
ஓ, கரைச்சம்பளுங்க இந்த வெங்காயம் மட்டும் வச்சேன்னா அதை வெட்டிட்டு எடுத்து வெட்டி போடுங்க.
எங்கடா
குட்டி குட்டியாக வெட்டி போடுங்க.
இந்தவங்க
ஓ, வெட்டி போட்டு உரிச்சிட்டு வடிவா கழுவி போட்டு
தெரியும் தெரியும் தெரியும், எங்களுக்கு ஏதோ தெரியும்.
பாதி தக்காளி பழத்தையும் போடுங்க. அந்த கரைச்சம்பளம்.
அதை போட்டா ஜெயிக்கணும்.
கரைச்சம்பளம் இவ்வளோ காணும் உங்களுக்கு. போட்டு ஒரு பச்சை மிளகா போடுங்க. கனகா போடணும், புள்ளியர் சாப்பிடுவாங்க. வெங்காயமும் ஒரு கொஞ்சமாக போட்டால் காணும். முருங்கங்காயெல்லாம் வதக்க போட்டுட்டு நிப்பாட்டி வச்சுட்டேன். சாந்தன் வந்து கேரட் சம்பல் போடணும் வந்தது, அப்போ நிப்பாட்டி வச்சுட்டு போனேன். இப்போ தேங்காய் பாலை விடுவோம். பால் விட்டாச்சு, உப்பு போடுவோம். கூழ் இதுக்க வச்சு வச்சுட்டு அளவாக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வைக்கிறேன். பெருசுகளோட கொட்டி போடுவோம்.
அப்படியே போட்டாங்க இருக்கும் பெரிய ஒன்று.
கறிக்கியோ
ம்,
கறித்தூள் இது குழம்பா தானே வைக்கிறேன் தண்ணியை. முருங்கை காய்ச்சி எவ்வளோ நாள் வீட்டு சாம்பாருக்கு எங்கே போட்டால் அது உண்டு, மற்றபடி காய்ச்சல்
இங்கே சமைச்சே இவ்வளோ நாள்
இல்லை. அது ஒழுங்கா குழம்பெல்லாம் வைக்கல. ராத்திரி புட்டு வச்சுன்னு வச்சுச்சுன்னா சொதியும்.
சொதி
ராத்திரி புட்டும் சொதியும், வாழைப்பழம் புட்டு எல்லாம் சேர்த்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி. வெங்காயம் முடிஞ்சுது. மணி இந்த மணிக்க முடிஞ்சுது. நாங்கள் பிடிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வைக்கிறேன் நான் தேவைக்கு.
இவ்வளோ எங்களை முழு கிடக்கு.
இல்லை இன்னும் கிடக்கு. நான் சமையலுக்கு இதுதான் எடுத்து பொரிக்கிறேன் நான் மோர் மிளகாய்.
நாங்கள் செய்தது என்ன?
எனக்கு அது தேவையில்லை. எனக்கா போச்சா நீ ஆமாம் கூட குழம்பு போதும் உங்களுக்கு. இதே மிச்சம் மிச்சம் பொரிப்போம். வடம் பூச்சிக்கெல்லாம் நல்லதானே.
ம், மற்ற போச்சுலாங்க சின்ன குறையாது.
சின்ன குறை கிடக்கு. இதுக்க போட்டு வச்சா தான்
இதான் நாங்கள் போட்ட ஊருவாய் பாருங்கோ. இதே மாதிரி இன்னும் ஒரு போத்தில் இவ்வளோத்துக்கு இருக்கு குறை.
பாரங்கடை அம்மாவிட்டேருந்து வந்தாலும் ஒரு கிள்ளி கிள்ளி ஒன்று போடுவேன்.
ம், அவன் கோப்பை இல்லையாமே ஊருகாய்.
ஆ
அக்காவுக்கு வச்ச ஊறுகாய் அக்கா வாரக்குன்னா முடிஞ்சிருமே. அக்கா தை மாதம் பாரணும், மாசி மாதம் பாரணும், பங்குனி மாதம் பாரணும் கொண்டு போய் சொல்லி கொண்டுண்டா அது முடிஞ்சிரும் ஊறுகாய்.
ஐயோ ம்
ஆ
என்ன
இவ்வளோ நாளாச்சப்பா அப்படி சாப்பாட்டை சாப்பிட்டு
சரி
தெரியாத வேறுங்க. எனக்கு அங்காலே ஒரு ஆளுக்கு போடப்படுது வேறுங்க.
தெரியாதுல சொல்லு.
எனக்கு இந்த இலையில சாப்பிடலாம், தனியாக போகணும் வேருக்கும் போடு. இப்போ எங்கே குழம்பு வச்சிங்க பிரண்டெல்லாம் போய் நிற்குது.
அது பத்தி எடுத்து நான் அதில் போட்டுட்டு குழம்பு கொஞ்சம் கிட.
சோயா இறைச்சி.
சோயா மீட்
மீட்டன்னா என்ன?
உணவு இறைச்சியா?
என்ன இறைச்சி?
ஏன் அப்படி எனக்கு தான் தெரியும். இப்படி பேர் தான் நான் சொல்லுவேன்.
மீட்டன்னா இறைச்சி தானேப்பா. சோயா இறைச்சி.
அப்படி இல்லை, சோயா மீட் அதே தமிழ். அப்பளம், வாழைக்காய் பொரியல், வடை பொரியல், மிளகாய் இதுக்கு உடனே இதே நாளைக்கு முறை எடுக்கலாம், அநியாயமாக கூடாதோ.
வாழைக்காய், வடகம், அதுக்காண்டி காத்து காத்து போகாம
ஓ காற்று போகாமல் இப்படி வச்சுட்டு
அப்பளத்தை மையுங்க. ஒரு அப்பளம் வச்சுக்காங்க.
நாளைக்கு எடுக்கலாம், அநியாயமாக பொறிக்கக்கூடாது. போத்துல என்ன கிடக்கு தயிர் ஊறுகாய் சைட்டாக வைக்கிறேன்னு தொட்டு தொட்டு சாப்பிடணும். எனக்கு வைக்கிறதா
ஐயுங்க
எனக்கு சாப்பிட மாட்டேங்க தேவை.
கை வைக்கிற இடம் இல்லாமல் சாப்பாடை போடுங்க.
நாங்கள் மட்டும் அசார் சாப்பிடல இப்படி சாப்பிடுவோம்.
அப்புறம் மிளகா போச்சு.
காற்று பட்டுட்டு நம்ம சாப்பிட ஆசையாக தானே
ம்
ஊறுகாய். நீங்கள் ஊறுகாய் சேர்த்து சாப்பிடல. காய்ச்சல் அதுவும் இருக்கிற அந்த ஊறுகாய் தொட்டு சும்மா தொட்டு சாப்பிட்டா நல்லா தான்.
ம் காய்ச்சலே சொல்லு.
அதை கூட சாப்பிட்டீங்களோ? ரெண்டு இல்லை சாப்பிட தெரியல.
வடம் சாப்பிடுங்க, நான் சாப்பிடுவேன்.
வடை.
கறி போடுங்க, நல்லா இருக்கும். கறியிலுமே தோணுது.